மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் இந்த மாயன் மயல்ல சோழி பிரசன்னம் சொல்லி வருகிறேன். கிட்டத்தட்ட 4-5 வருட காலம் கடந்து விட்டாலும் கூட தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்கிங்க. காரணம் என்ன, இது பொது பலன் தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது நவ கிரகங்கள்ல நாயகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஒவ்வொரு தமிழ் வருடம் தமிழ் மாதத்தின் பொழுது இவர் பெயர்ச்சி ஆகின்றார். இப்ப பாத்தீங்கன்னா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அருமையான ஒரு வாய்ப்பு. அந்த சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் அவர் வீடுங்க, அவருடைய இடத்திற்கு வருகிறார். எப்ப வர, தன்னுடைய இடம் நோக்கி எப்ப வராரு? கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு பிறகு வருகின்றார். அற்புதமான ஒரு காலகட்டம் தான். சந்தோஷமா வராரு, நிம்மதியா வராரு. ஆனா அங்க சூரியனுடைய பகைவன் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல யார் இருக்கா? சிம்மத்துல பாத்தீங்கன்னா கேது அமர்ந்திருக்கின்றார். அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படவில்லை. கவலைப்படுபவர் வாழ்க்கையில் எப்பவுமே வெற்றி பெற முடியாதுங்க. துன்பத்தையும் துயரத்தையும் இயற்கையும் விதியும் தந்தாலும் கூட அதை விரட்டி எடுக்கிற மனோ தைரியம் ஒரு ஆளுக்கு உண்டுன்னா அது சூரியன். அதனாலதான் அவருக்கு ஆதித்யன் என்று பெயர், சிவசூரியன் என்று பெயர். அந்த இப்படிப்பட்ட சூரியன் வருகின்றார். அதே நேரத்தில் சூரியன் பயிற்சியை மட்டுமே நான் இந்த பலன் சொல்லிவிடவில்லை. சுக்கிரன் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வருகின்றார்கள். இந்த இரண்டு பயிற்சியை இணைத்தே நான் சோழி பிரசனம் சொல்கின்றேன். அந்த வகையில பார்க்கும்போது என்னுடைய அனுபவத்துல ஒரு நல்ல மாற்றத்தை சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அங்குதான் வருகின்றார். கவலையே படாதீங்க. அங்கு யார் இருந்தாலும் என்ன, சூரியனை கேதுவோ ராகுவோ பற்றினாலும் எத்தனை நேரம் பற்ற முடியும்? இவை பொழுதுகள் அதையெல்லாம் தகர்த்து விடுவார். கதிரவனை கண்ட பனி போல உங்க துன்பமும் துயரமும் மாறுகின்ற ஒரு அற்புதமான தருணம். என்னுடைய அனுபவத்துல துன்பமும் துயரத்தை கண்டு துவண்டு விடாத ஒரு மனோ தைரியத்தை தரப்போகின்றார். இந்த ரெண்டு கிரகம் மட்டும் இல்லைங்க, செவ்வாய் புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய் அற்புதமான யோக பலனை தரப்போகின்றார். எதையும் எதிர்த்து போராடுகின்ற மன வலிமையை தரப்போகின்றார். மதில் மேல் பூனையாக இடமா வளமா என்று குழம்பிய உங்க நிலை மாறி நிம்மதியான தருணத்தை நோக்கி நகரப்போகின்றார். என்னுடைய அனுபவத்துல பகைவனன் ராமனை மட்டும் நாம் கொண்டாடுவதில்லை, ராவணனையும் கொண்டாடுகின்றோம். ராவணன் இருந்தால் தானே ராமனுக்கு சிறப்பு. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான தருணம், உங்க திறமையும் அறிவும் வெளிப்படுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலை. அதே நேரத்துல பேசும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. யாரையும் எளிதில் நம்பி விடாதீங்க. இந்த குறுகிய காலத்துல அவசரப்பட்டு நான் இருக்கின்றேன் நீ கவலைப்படாதே என்று நீங்கள் கவலைப்பட தொடங்கி விடாதீர்கள். குடும்பத்தில் நிலவிய இந்த குழப்பங்களை எல்லாம் தீரு நிம்மதி தருகிற ஒரு அருமையான மாதம் இந்த ஆவணி மாதம். காரணம் என்னென்றால் களத்திரகாரகன் சுக்கிரன் சூரியன் பகைவனை சந்திக்கின்ற நேரத்துல களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களை காப்பாற்றி விடுவார். தொழில வாழ்க்கையில போராடிய உங்க நிலை மாறி நிம்மதியான ஒரு தருணம். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளும் அரசு துறையினுடைய ஒரு ஆதரவை பெறக்கூடிய, அரசு துறையில நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்பம். வாங்கிய கடனை அடைத்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த காலகட்ட இந்த சூரிய பயிற்சியில் அடைய போகின்றீர்கள். ஒரு மனிதனுக்கு நீண்ட கால வாய்ப்புகள் வராதுங்க. வாய்ப்புகள் வருவதை கொஞ்சமா இருந்தா கூட அந்த வாய்ப்பை வசப்படுத்துகின்ற ஆற்றலை தரப்போகின்ற செவ்வாய். ஆக இரண்டு கிரகங்கள் போராடினாலும் கூட களத்திரக்காரர்கள் உங்களுக்கு வாழ்க்கைக்கு துணை இருக்கின்றார். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில அந்தரங்க குறைபாடுகள் இருந்தாலும் கூட அதை நீக்கி நிம்மதி தருகின்ற ஒரு பொன்னான காலம், ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரியன் பயிற்சி. அதனாலதான் இந்த ஆவணி மாதத்தை சிம்ம மாதம் என்றே சொல்லுவார்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது நல்ல முன்னேற்றமும் நல்ல மாற்றமும் தரக்கூடியது. மூன்று பலம் சொல்வேன் அடிக்கடி, தெய்வ பலம், தேக பலம், மனோபலம் என்று சொல்வார்கள். அந்த மூன்று பலமும் குறைந்த ஒரு காலகட்டம். இப்போ உங்களுக்கு யார் வேணும் தெரியுங்களா? நான்காவதாக ஒரு பலம் பித்ருக்கள், முன்னோர்களுடைய ஆசி. நம் புண்ணியம் குறையும் பொழுது அவர்கள் தருகின்ற புண்ணியம் நம் வயிற்றையும் வாழ்வையும் நிரப்பும். அந்த வகையில பித்ருக்களுடைய ஆசையை பெறக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்பம். பித்ருக்களுக்கு நீங்க செய்கின்ற கடன், பித்ருக்களை நினைக்கின்ற ஒரே ஒரு கட்டுங்க, ஒரே ஒரு கட்டு அகத்திக்கீரையை அந்த பசுவுக்கு கொடுத்து பார்ப்பீர்கள். ஆனால் என்னுடைய அனுபவத்துல மூன்று கிரகங்களுடைய முழுமையான பலனை பெறக்கூடிய இந்த சிம்ம மாதம், இந்த ஆவணி மாதம், இந்த சூரிய பயிற்சி உங்களுக்கு நற்பலனை தரும். குறிப்பா சொல்ல போனால் ஒரு ரகசியத்தை சொல்லுகின்றேன். இந்த காலகட்டத்தில் என்னுடைய அனுபவத்துல வெள்ளம் கரைத்த நீர், ஒரு பக்கெட் எடுத்துக்கிட்டா அதுல வெள்ளத்தை கரைத்து பசுவுக்கு தாகத்தை தணிப்பீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றம். தடைபட்டு போன திருமணம், தடைபட்டு போன தொழில், நிம்மதி இல்லாத வாழ்வு, நீண்ட தூர பயணங்களை வெற்றி அத்தனையும் மொத்தமாக பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம் சிம்மராசிக்கு.